The capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இந்த மாதிரியான ஒரு வீடியோவை நான் போடவே கூடாதுன்னு தாங்க நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த வீடியோவை நான் போட வேண்டியதாக போச்சு. 2 தினங்களுக்கு முன்னாடி தலைநகர் டெல்லிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்க்கறதுக்காக edappadi palanisamy அவர்கள் வந்திருந்தாரு. அந்த சந்திப்பு அப்படின்றதும் நடந்திருந்தது. அந்த சந்திப்பு முடிச்சுட்டு அவர் அமித்ஷாவுடைய வீட்டிலேருந்து வெளியே வரும் பொழுது வழக்கமான அரசுடைய வாகனத்துல வராம தனியார் வாகனத்துல தான் வந்திருந்தாரு. அப்படி வந்திருந்த போது அவரு முகத்தை மறைச்சுக்கிட்டு வந்திருந்தாரு. இது சம்பந்தமா ஆன் ஸ்பாட்ல நான் இருந்தேன் அப்படின்றதுனால இது சம்பந்தமான செய்தியை நான் வெளியிட்டிருந்தேன். நம்மளோட சேனல்லே ஆகட்டும், என்னுடைய ட்விட்டர் மாதிரியான மற்ற சமூக வலைதள ஹேண்டில்கள்லையும் அது சம்பந்தமான வீடியோஸையும் போட்டிருந்தேன். வெறும் அதை மட்டும் போடலை, என்ன அந்த சந்திப்பு என்ன நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, அது உள்ள நடந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப துல்லியமாவே நான் சொல்லியிருந்தேன். ஆனா நான் ஏதோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இட்டுக்கட்டி சொன்ன மாதிரி அதிமுகவினருக்கு இது கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுக கட்சியை சேர்ந்த சமூக வலைதளங்கள்ல இயங்கக்கூடிய அந்த கட்சியுடைய ஆதரவாளர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அப்படின்னு கடந்த 2 தினங்களா என்னை பத்தி ரொம்பவும் அவதூறா, ரொம்ப மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. இது எல்லா கட்சியிலையும் இருக்கிறது தான். எந்த கட்சியா இருந்தாலும் இப்படி அவங்களுக்கு எதிரான விமர்சனங்களை நம்ம வைக்கிறோம், இல்லை அவங்க செய்யக்கூடிய ஏதாவது ஒரு தவறை சுட்டி காட்டுறோம் அப்படின்னா அவங்க இப்படி தனிப்பட்ட முறையில தாக்குதல் நடத்துவாங்க. கடந்த காலங்கள்லயும் இப்படியான தாக்குதல் அப்படின்றது எனக்கும் நடந்திருக்கு, நிறைய பத்திரிகையாளர்களுக்கு இப்பவும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அது பிரச்சனை இல்லை. அவங்க யாருக்குமே நான் போய் தனியா ரிப்ளை பண்ணி நான் அப்படிலாம் பண்ணலைங்க அப்படின்ற மாதிரியான என்னுடைய தன்னிலை விளக்கம் எதையும் நான் கொடுத்துட்டு இல்லை. ஆனா எங்க இந்த விஷயம் கைமீறி போச்சு அப்படின்னா, அதிமுகவுடைய வழக்கறிஞர் பிரிவுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல எனக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க, லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறேன் அப்படின்ற பெயர்ல 2-3 ஆவணங்களை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல என்னுடைய பெயரை ரொம்ப தெளிவாகவே குறிப்பிட்டிருக்கிறாங்க. நான் இந்தந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி நான் வேணும்னே அவதூறு பரப்பி இருக்கிறேன் edappadi palanisamy அவர்களுக்கு எதிராக, அவரு முகத்தை மறைச்சிட்டு போனாரு அப்படின்றத நான் உள்நோக்கத்துடன் வெளியிட்டிருக்கிறேன், செய்தி வெளியிட்டிருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை என் மீது முன் வச்சாங்க. அதையெல்லாம் தாண்டி நான் திமுகவினர்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டேன், பெண் அப்படின்ற அமைப்பு கிட்ட இருந்து நான் பணம் வாங்கி செயல்படுறேன், நான் ஒரு எலி மாதிரி செயல்படுறேன் அப்படின்ற மாதிரியான கடுமையான விமர்சனங்களெல்லாம் முன் வச்சிருந்தாங்க. எனக்கு தெரியல அவங்களுக்கு எங்கிருந்து இதுக்கான ஆதாரங்கள்லாம் கிடைச்சது அப்படின்னு. ஏன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை edappadi palanisamy அவர்கள் சந்திச்சுட்டு நான் அந்த செய்திகள் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அங்கிருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தொலைவு இருக்கக்கூடிய ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு நடந்தே போய் மெட்ரோல ஏறி தான் என் வீட்டுக்கு வந்தேன். இப்போ நான் அப்படியான ஒரு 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 எளிமையான வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். எனக்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் வேலையை வச்சு அதுல வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் என்னோட ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இவங்க சொல்ற மாதிரி அந்த கட்சிக்காரங்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டேன், இந்த அமைப்புகிட்ட இருந்து பணம் வாங்கிட்டேன் அப்படின்றத எங்கிருந்து இவங்க சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, ஓகே, அது அவங்களுக்கு அவங்களுடைய அறியாமையின் அடிப்படையில பேசுறாங்க அப்படின்றத விட்டுறலாம். ஆனா அவங்க அதுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் நான் அவதூறு பரப்பினேன் அப்படின்றதுதான். அதுக்கான விளக்கத்தை நான் கொடுத்தே ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டுல பத்திரிகையாளர்களை சந்திச்சா அதிமுக கட்சியுடைய பொதுச் செயலாளர் ரொம்ப முக்கியமான சில தகவல்களை சொல்லியிருக்கிறாரு. அதாவது டெல்லியில நடந்த விஷயங்களை கிட்டத்தட்ட பெரும்பாலானவற்றை மாற்றி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஊடகங்கள் வேணும்னே இதை பண்ணிட்டாங்க, அவர் மீது வேணும்னே களங்கம் கற்பிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் முன் வச்சிருக்கிறாரு. அதுக்கு நம்ம கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா அன்னைக்கு காலையில இருந்து அவருடைய அத்தனை மூமெண்ட்ஸுமே நான் பக்கத்துல இருந்து பார்த்து ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். முதல் விஷயம் தான், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வீட்டுக்கு தமிழ்நாடு அரசு இல்லத்திலிருந்து அரசுக்கு சொந்தமான காரில் போனேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இது அவரு ஏன் அப்படி சொன்னாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் தமிழ்நாடு ஹவுஸ்ல தங்கலை, அவரு டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல தான் தங்கியிருந்தாரு. அவர் மட்டும் இல்ல, அதிமுகவுடைய மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மற்ற நிர்வாகிகள் எல்லாருமே அந்த நட்சத்திர ஹோட்டல்ல ஒன்னா தான் தங்கியிருந்தாங்க. அதனால அவரு தமிழ்நாடு இல்லத்துல அவரு தங்கலை. ஆனா தமிழ்நாடு அரசு இல்லத்திலிருந்து அரசு ஏற்பாடு செய்திருந்த காரை அவர் பயன்படுத்தியிருந்தார். இன்னும் சொல்ல போனா edappadi palanisamy அவர்கள் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் அப்படின்றதுனால தமிழ்நாடு அரசு இல்லத்துல அவருக்குன்னு அறை அப்படின்றது தயார் செய்யப்பட்டிருந்தது. அவருக்கு மட்டும் இல்ல, சி வி சண்முகம் மாதிரியான மற்ற நபர்களுக்கு தேவைப்படுதுன்னா அவங்களும் தங்குவதற்கான அத்தனை ஏற்பாடுகள் அப்படின்றதும் செய்யப்பட்டிருந்தது. ஆனா அப்படி இருந்தும் கூட தமிழ்நாடு அரசு இல்லத்திலிருந்து நான் போனேன் அப்படின்றது அவர் எந்த விஷயத்துல சொல்ல வராருன்னு தெரியல. ஒருவேளை அதுல அவர் எதுவும் மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அடுத்ததா அமித்ஷா அவர்களை நான் பார்க்க போறேன்றதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய நினைவு சரியா இருந்ததுன்னா அதுக்கு 2 தினங்களுக்கு முன்னாடி கூட நான் டெல்லிக்கெல்லாம் போகல, அமித்ஷாவை பார்க்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் டெல்லிக்கு போறாருன்றது உறுதியானதுக்கு அப்புறம் நான் துணை குடியரசுத் தலைவரை பார்த்து மரியாதை நிமித்தமா அவருக்கு வாழ்த்து சொல்ல போறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரே தவிர எங்கேயுமே ஆன் ரெக்கார்டா வந்து நான் அமித்ஷாவை இந்த தேதியில போய் பார்த்து இந்த கோரிக்கைகள்லாம் முன்வைக்க போறேன் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லலை. இன்னும் சொல்ல போனா சர்ப்ரைஸான ஒரு விஷயமா தான் இருந்தது. எப்போ அவர் சந்திப்பு நடத்துவார் அப்படின்ற அந்த தேதி, அந்த நேரம் கூட எங்களுக்கு கடைசி நேரம் வரைக்கும் உறுதிப்படுத்தப்படாம தான் இருந்தது. அடுத்தது கார் விஷயம். அந்த கார் தாங்க பெரிய பிரச்சனை. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தமிழ்நாடு அரசு கொடுத்திருந்த அரசு வாகனத்துலதான் அவரு அந்த ஹோட்டல்ல இருந்து அமித்ஷாவுடைய வீட்டுக்கு வந்திருந்தாரு. ஆனா வெளியே போகும் பொழுது அந்த காரை பயன்படுத்தாம பென்ட்லி காரை தான் அவர் பயன்படுத்தியிருந்தாரு. இதை நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி அதிமுக காரங்க எந்த வீடியோக்காக என்ன திட்டுறாங்களோ அந்த வீடியோல நான் ரொம்ப தெள்ள தெளிவாவே சொல்லியிருந்தேன். ஆனா உடனே அவங்க என்ன மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க, ஒரு தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் அது எப்படி வேற ஒருத்தரோட கார்ல போவாரு அப்படின்ற கேள்வி எழுப்பிதான் என்ன விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா edappadi palanisamy அவர்கள் இன்னைக்கு அவர் நடத்தின பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே ஆமா நான் வேற ஒரு கார்ல தான் போனேன் அப்படின்றத உறுதிப்படுத்தி இருக்கிறாரு.
அரசு கார்ல வரும்போது தனியார் கார்ல ஒரு தொழிலதிபரோட நீங்க வந்ததா சொல்றாங்க.
நீங்கள் எப்படி தொழிலதிபர் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் கெஸ் பண்ணி கேட்கக்கூடாது. அதாவது ஒருவர் போகிறது வர்றது இதையெல்லாம் வந்து நீங்கள் ஒன்று இங்கிருந்து போகிறீங்க, நீங்கள் யாரோட பொண்ணு கேள்வி கேட்டேன்னா இங்கே வர்றது தான் பார்க்கணும். உள்துறை அமைச்சரை சந்திப்பதை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். அதுக்கு பிறகு அவர் கால நேரம் ஆகின்ற பொழுது இருக்கின்றவர்கள் சாப்பாட்டுக்கு போகணும், அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, அவர்கள் போய் நீங்கள் போய் சாப்பிடுங்க, நேரம் ஆகுது.
அவர் சில டிஸ்கஷன் இருந்தார். அதை முடித்த பிறகு என்னை அழைத்து பேசுவதாக சொன்னார். அதனால் நீங்கள் நேரம் எந்த நேரம் முடியும்னு தெரியாது, அதனால் நீங்கள் வீட்டுக்கு போனால் நான் கார் இல்லை, நான் இவரில் போய் பல கார் என்கிட்ட கிடையாது, நாங்கள் தான் அரசாங்கம், அதுதான் ஏற்கனவே நீங்கள் தான் தெரியுமே, இந்த காரில் மாதிரி போனாங்க, அந்த கார் இல்லாத காரணம் கிடைக்கிற காரில் போக வேண்டியதுதான்.
இதுல இன்னொரு சிக்கல் என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப அவரு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு அப்படின்றதுனால அவருக்கான புரோட்டோகால் அப்படின்றது நிச்சயமா இருக்கு, அவருக்கான பாதுகாப்பு அப்படின்றது இருக்கு, அவருக்குன்னு கொடுக்கப்படக்கூடிய வாகனத்துல அவர் பயன்படுத்தணும், அவர் போகணும் அப்படின்றதெல்லாம் கூட இருக்கக்கூடிய புரோட்டோகாலா இருக்கு. ஆனா அந்த புரோட்டோகால் எல்லாமே மீறப்பட்டிருக்கா அப்படின்ற மிக முக்கியமான கேள்வி எழுது. ஏன்னா edappadi palanisamy அவர்கள் உட்கார்ந்து போக வேண்டிய அந்த சீட்ல ரிட்டன் வெளியே வரும் பொழுது KP Munusamy அவர்கள் தான் உட்கார்ந்துட்டு போனாரு. அப்போ இது ஒரு மிக முக்கியமான செக்யூரிட்டி பிரீச்சா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ரெண்டாவது, டெல்லி மாதிரியான ஒரு நகரங்கள்ல இரவு நேரங்கள்ல இப்படி வேறு ஒரு கார்ல பயணிக்கும் பொழுது அதுல ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் ஏற்பட்டாலும் சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அது சட்டம் ஒழுங்கு சார்ந்த மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடும். தமிழ்நாட்டுடைய ஒரு முதலமைச்சராக இருந்த ஒருத்தருக்கு நிச்சயமா இந்த பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அதையும் மீறி அவர் ஏன் வந்து இப்படி கார் மாறி போறதுக்கு ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுது. இதே பென்ட்லி கார் தான் இதுக்கு முன்னாடி amitshah அவர்களை இந்த கூட்டணி சம்பந்தமான விஷயங்களை பார்க்கறதுக்காக edappadi palanisamy சில மாசங்களுக்கு முன்னாடி பார்த்தப்போ இதே பென்ட்லி கார் தான் அவர் வர்றதுக்கு ஒரு 10 நிமிடத்துக்கு முன்னாடி உள்ள போச்சு. அந்த கார்ல அவர் இல்லை. ஆனா வெளியே வரும் பொழுது அதிமுகவுடைய நிர்வாகிகள்லாம் இதே மாதிரி தனியா போனதுக்கு அப்புறமா ஒரு 20 நிமிடம் தனியா பேசிட்டு amitshah கூட தனியா பேசிட்டு இதே பென்ட்லி கார்ல தான் அவர் வெளியே வந்திருந்தாரு. அதுக்கான ஆதாரங்களும் இருக்கு. அதை நம்ம கடந்த முறையே பதிவும் செஞ்சிருந்தோம். இந்த முறையும் கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன், எப்படி இவங்க வரக்கூடிய அதே நேரத்துல அதே பென்ட்லி கார் எப்படி அங்க வருது, ஏன் அவங்க அதுல ஏறி போறாங்க அப்படின்ற நிறைய சந்தேகங்கள், நிறைய கேள்விகள் அப்படின்றது இதுல எழுந்துகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சுதான் நம்ம அந்த ரிப்போர்ட்டை நம்ம ஃபைல் பண்ணியிருந்தோம். அடுத்தது மிக முக்கியமானது, அவரு முகத்தை மறைச்சிக்கிட்டு வந்தாரா இல்லையா அப்படின்றது. அதுதான் இப்ப பேசு பொருளா இருக்கு. அது சம்பந்தமான நான் போட்ட வீடியோ தான் அதை அவங்க ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல நாங்க அங்க நேர்ல இருந்து பார்த்தவங்க, நீங்க என்னதான் வீடியோல பார்த்தாலும் கண்ணில் பாக்குறதுக்கு நிச்சயமா அது இணையாகாது. நான் இன்னொரு சில மூத்த பத்திரிகையாளர்கள், நிறைய ஒளிப்பதிவாளர்கள் எல்லாருமே அங்க இருந்தோம். எங்க எல்லாருக்குமே 100% தெரியும். ஏன்னா அவர் அங்க வரும் பொழுது அவருடைய முகத்தை கிட்டத்தட்ட முழுமையா மறைச்ச மாதிரி தான் அவர் வந்திருந்தாரு. அதை நாங்க எல்லாருமே பார்த்தோம். இம்மீடியட்டா அதை ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய சேனல்ல லைவாவும் அதை பேசியிருந்தாங்க. நான் ஒரு யூடியூபர் அப்படின்றதுனால, நான் ஒரு சமூக வலைதளங்களை இயங்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் அப்படின்றதுனால நான் உடனே அதை கேப்சர் பண்ணி நான் அங்கிருந்து ஆன் ரெக்கார்ட் பண்ணி உடனே அதை சோஷியல் மீடியாஸ்ல வந்து நான் ஃபைல் பண்ணியிருந்தேன். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஈவெண்ட்டுன்னு எங்க எல்லாருக்குமே புரிஞ்சுது. ஆனா அதெல்லாம் அப்படி இல்லவே இல்லை, நான் வெறும் முகத்தை தொடச்சிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது ஏன்னு எனக்கு புரியல. அது மட்டும் இல்லாம இப்ப நான் சொன்ன இத்தனை விஷயங்களையுமே என் மாதிரியே மற்ற ஊடகங்கள்ல வேலை செய்யக்கூடிய, மற்ற நிறுவனங்கள்ல வேலை செய்யக்கூடிய பத்திரிகையாளர்களும் பேசியிருந்தாங்க, பண்ணியிருந்தாங்க, பகிர்ந்திருந்தாங்க. ஆனா என்னை மட்டும் குறி வச்சு இந்த மாதிரி லீகல் நோட்டீஸ் அனுப்புறது, இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல ட்ரால் பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை ஏன் இவங்க பண்றாங்க அப்படின்றது தெரியல.
அதுவும் அவங்க அனுப்பி இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய அந்த லீகல் நோட்டீஸ் அப்படின்றது எனக்கு பிசிக்கலா எந்த வகையிலுமே வந்து சேரல. வெறும் ஜஸ்ட் ஒரு சோசியல் மீடியா பேஜ்ல என்ன டேக் பண்ணியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு வேலிட் அப்படின்றதுன்னு தெரியல. அதுல அவங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றதும் ஒரு லீகல் லாங்குவேஜ்ல இருக்கா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சந்தேகமா தான் இருக்கு. நான் அதுக்கு யாருக்கு ரிப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு விளக்கமோ எந்த ஒரு அட்ரஸோ அதுல எதுவுமே இல்லை. மொத்தத்துல அது ஒரு மொட்டை கடிதாசி மாதிரி தான் இருக்கு. அதனால இவங்களுடைய நோக்கம் என்னை கேள்விக்குள்ளாக்கணும் அப்படின்றது கிடையாது, என்னை மௌனமாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இது தனிப்பட்ட முறையில என்ன மட்டும் இல்லாம என்னை மாதிரி இயங்கக்கூடிய சுயாதீன பத்திரிகையாளர்கள் பலரையும் டார்கெட் பண்றதுக்காக இது நடத்தப்படுதோ, அரசியல் கட்சிகள் எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு டாக்டிக்ஸை பயன்படுத்த தொடங்கி இருக்கிறாங்களோ அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதனாலதான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கிறேன். ஆனா இப்படியான லீகல் நோட்டீஸ் அனுப்புறோம்னு சொல்லி ஒரு சமூக வலைதளங்களை டேக் பண்றது மூலியமாவோ இல்லை ஆன்லைன்ல அபியூஸ் பண்றது மூலியமாவோ இந்த மாதிரியான உங்களுடைய விஷயங்கள் காரணமா எங்களுடைய குரல்களை என்னைக்குமே உங்களால மௌனமாக்க முடியாது. இருக்கக்கூடிய விஷயத்த நாங்க சொல்றது எங்களுடைய கடமை. இன்னொரு பக்கம் அவங்க சொல்லியிருந்தாங்க, நான் திமுக கிட்ட இருந்து காசு வாங்கிட்டேன் அப்படின்னு. அதே இந்த செய்திகளெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசை ஒரு நர்ஸ் பணியாளர்கள் சம்பந்தமான வழக்குல கடுமையா சாடி இருந்தாங்க உச்சநீதிமன்றம். அது எல்லாத்தையும் கூட நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறேன். எல்லா கட்சிகளுக்கும் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம அவங்க சார்ந்த செய்திகளை அது நெகட்டிவோ பாசிட்டிவோ முடிஞ்ச வரைக்கும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரே நோக்கம் தான் நான் இந்த பத்திரிகையாளர் துறையிலேயே இருக்கிறது. அதை நான் ரொம்பவும் செம்மையா செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எனக்கு நானே ரொம்ப பெருமைப்பட்டுக்கக்கூடிய விஷயமா தான் இது இருக்கு. இந்த லீகல் நோட்டீஸ் எனக்கு வந்துச்சு அப்படின்றது தெரிஞ்ச உடனேயே தமிழ்நாட்டிலிருந்து நிறைய இடங்கள்ல இருந்து நிறைய பத்திரிகையாளர் சங்கங்களை சேர்ந்தவங்களும் சரி, என்னுடைய நேசத்துக்குரிய நண்பர்கள் நான் நிறைய பேரும் சரி, உடனடியாக எனக்கு கால் பண்ணி ஒன்றும் இல்லாதா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய ஆதரவு கொடுத்துருந்தீங்க. நான் எங்கேயோ டெல்லியில உங்கள்கிட்ட இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிறவங்களை நிறைய பேர் பார்த்ததே இல்லை. ஆனாலும் கூட உங்களுடைய இவ்வளவு பெரிய ஆதரவு அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்குது. சென்னை பத்திரிகையாளர் மன்றம் மாதிரியான நிறைய முக்கியமான அமைப்புகள் எனக்காக குரல் கொடுத்திருக்கீங்க. நிறைய ஊடகங்கள் இது சம்பந்தமான செய்திகளை வெளியிட்டு உங்களுடைய கண்டனங்களை எல்லாம் பதிவு பண்ணியிருக்கீங்க. இதுக்கு நான் வெறும் நன்றி அப்படின்ற வார்த்தையை மட்டும் சொல்ல முடியாது. ஒருவேளை இது அதிமுகவினர் என் மீது வழக்கு தொடர்ந்து நீதிமன்றங்கள் மூலியமாக அழைப்பாணை வருது அப்படின்னா அதை அவங்க ப்ராப்பரா அதை பண்றாங்கன்னா அதை 100% எதிர்கொள்றதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். ஏன்னா என் சைட்ல இருந்து நான் எந்த தப்பும் பண்ணல. இப்பவும் நான் சொல்றேன், நான் இதுக்கு முன்னாடி போட்ட அந்த நியூஸ் அத்தனையிலுமே நான் என்ன சொன்னனோ என்னுடைய வார்த்தைகள்ல அப்படியே நான் நிலைச்சு நிற்கிறேன். அதுல ஒரு வார்த்தையை கூட நான் மாத்துறதுக்கு தயாரா இல்லை. ஆனா அதே நேரத்துல இப்படியான ஒரு மிக முக்கியமான ஆதரவை, மிகப்பெரிய ஆதரவை எனக்கு நீங்க எல்லாரும் கொடுத்ததுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.